வணக்கம். பிரதோஷத்தின் பிறப்பிடமான திவ்யஸ்தலம் சுரட்டப்பள்ளி. இது ஆந்திராவின் சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
துர்வாச மகரிஷியின் சாபத்தால் இந்திரலோக பதவியை இழந்தான் இந்திரன். அசுரர்கள் அவனது ராஜ்யத்தை பிடித்தனர். இழந்த பதவியை பெற வேண்டுமானால் பாற்கடலை கடைந்து அமுதமுண்டு பலம் பெற வேண்டும் என தேவகுரு பிரகஸ்பதி கூறினார். திருமாலின் உதவியுடன் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் மந்திரமலையை மத்தாகவும் கொண்டு தேவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் ஒரு புறமாக பாற்கடலை ஏகாதசி தினத்தில் கடைந்தனர். வாசுகி பாம்பு வலி தாங்காமல் விஷத்தை கக்கியது. தேவர்களும் அசுரர்களும் பயந்து இதிலிருந்து தங்களை காப்பாற்ற சிவனை வேண்டினர். சிவன் தன் நிழலில் தோன்றிய சுந்தரரை அனுப்பி அந்த விஷத்தை திரட்டி எடுத்து வர கூறினார். சுந்தரர் மொத்த விஷத்தையும் ஒரு நாவல் பழம் போல் திரட்டி சிவனிடம் தந்தார். அப்போது முப்பத்து முக்கோடி தேவர்களும், சிவபெருமானே, இந்த விஷத்தை வெளியில் வீசினால் அனைத்து ஜீவராசிகளும் அழியும், இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து எங்களை காத்திடுங்கள் என்று மன்றாடினர். உடனே சிவன் விஷாபகரண மூர்த்தியாகி அந்த கொடிய நஞ்சினை விழுங்கினார். இதை கண்டு பயந்த லோகமாதா பார்வதி சிவனை தன் மடியில் கிடத்தி அவரது வாயிலிருந்த விஷம் கழுத்தினை விட்டு செல்லாதவாறு கை வைத்து அழுத்தினாள். இதனால் சிவனின் கழுத்தில், அதாவது கண்டத்தில், நீல நிறத்தில் விஷம் தங்கியது. அதனால் அவர் நீலகண்டன் ஆனார். விஷத்தை தடுத்து அமுதம் கிடைக்க செய்ததால் அம்மன் அமுதாம்பிகை ஆனாள். பிறகு சிவன் பார்வதியுடன் கைலாயம் சென்றார். அப்படி செல்லும் வழியில் இத்தலத்தில் சற்று இளைப்பாறியதாக சிவபுராணமும் ஸ்கந்த புராணமும் கூறுகிறது. சிவன் பார்வதியின் மடியில் படுத்து ஓய்வெடுத்த இந்த அருட்காட்சியை சுரட்டப்பள்ளியில் காணலாம். சுவாமி பள்ளி கொண்டிருப்பதால் பள்ளிக்கொண்டீஸ்வரர் எனப்படுகிறார். பிரதோஷ காலத்தில் இத்தலத்து ஈசனை வழிபட்டால் சகல செல்வங்களும் கிடைக்கும் என்பது தொன் நம்பிக்கை. இங்குள்ள சிவபெருமான் மனித உருவில் ஆலகாலம் விஷம் உண்ட பின்னர் பார்வதி தேவியின் மடியில் தலை வைத்து படுத்தபடி ஓய்வெடுக்கும் உருவில் இருக்கிறார்.
இந்த ஆலயத்தில் அருளும் பள்ளிக்கொண்டீஸ்வரர் சர்வ மங்களாம்பிகையின் மடியில் தலை வைத்து சயன கோலத்தில் காட்சி தருகிறார். பரந்தாமனைப் போலவே பரமேஸ்வரன் பள்ளி கொண்ட ஒரே கோயில் இது என்பது சிறப்பாகும். இந்த ஆலயத்தில்தான் முதன் முதலில் பிரதோஷ வழிபாடு நடத்தப்பட்டதாகவும் அதன் பிறகே மற்ற சிவாலயங்களில் பிரதோஷ வழிபாடு தொடங்கியதாகவும் ஒரு நம்பிக்கை உள்ளது.
ஒவ்வொரு மாதத்திலும் இரண்டு பிரதோஷங்கள் வரும். ஒன்று கிருஷ்ணபட்ச திரையோதசியில், மற்றொன்று சுக்லபட்ச திரையோதசியில். அதாவது தேய்பிறை திரையோதசி, வளர்பிறை திரையோதசி. அன்று மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை ப பிரதோஷ காலமாக கணக்கிடப்படும். அந்த நேரத்தில் தான் கோயில்களில் லிங்க திருமேனிக்கும் நந்தியம்பெருமானுக்கும் அபிஷேகம் நடக்கும். பக்த கோடிகள் பால், தேன், தயிர், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம், பன்னீர் ஆகிய அபிஷேக திரவியங்களை கொணர்ந்து அளிப்பர். அந்நேரத்தில் கோவிலே பக்தி மழையில் நனைந்திருக்கும். அபிஷேகத்தை காண்கையில் பக்தர்கள் பக்தியில் திளைத்து சிவபுராணம், கோளறு பதிகம், நடராஜர் பத்து, லிங்காஷ்டகம், பஞ்சரத்னம் என கோயில் முழுதும் சிவன் நாமம் எதிரொலிக்கும். தீபதூப ஆராதனைகளுக்கு பிறகு அம்பாளுடன் சிவபெருமான் உற்சவ திருமூர்த்தி ரிஷப வாகனத்தில் பிரகாரத்தை சுற்றி வருவார். சிவனாரை என்றும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி. அந்த பிரதட்சணம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பிரதோஷ நேரத்தில் மற்ற சன்னதிகள் திரைப்போட்டு மூடப்பட்டிருக்கும். அதாவது கடவுளர் அனைவரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் தம் இடத்தை விட்டு சிவதரிசனத்திற்கு வந்து விடுவார்களாம். பிரதோஷத்தின் போது சிவபுராணம் ஆனந்த நடனம் புரிவாராம். அதுவும் எங்கே? நந்தியின் இரண்டு கொம்புகளின் நடுவே. நந்தியின் கொம்புகளிடையே சிவபெருமானை வணங்குவது விசேஷம். பிரதோஷ காலத்தில் மட்டுமல்ல, எப்பொழுதுமே சிவனுக்கும் நந்திக்கும் இடையில் செல்லக்கூடாது. சிவனாரை என்றும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி, நந்தீஸ்வரரை வணங்கினால் சிவபெருமான் அருள் கிட்டும். நன்றி, வணக்கம்.